யோவான் பத்தொம்போது இருபத்தெட்டு, நான் தாகமாக இருக்கிறேன், தாகமாக இருக்கிறேன்னு சொன்ன பொழுது லூக்கால் எழுதப்பட்டிருக்கிறது வெள்ளை போலம். வெள்ளை போலம், வெள்ளை போலம் என்பது ஒரு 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 காரியம். அது திராட்சை ரசத்தில் கலந்து குடிக்கிறப்போ வலி தெரியாது, பெயின் கில்லர் மாதிரி. அது மருத்துவ காரியத்துக்கு லவங்கம், பட்டை, அது மாதிரி வெள்ளை போலன்னு ஒன்று இருந்தது அந்த காலத்தில். இப்போவும் இருக்குது. அது நம்ம பயன் நம்ம மாகாணத்தில் இல்லை, ஆனால் இப்போ அது பயன்பாட்டில் இருக்குது. இது சுத்திகரிப்பதுக்கு யூஸ் பண்ணுவாங்க, கிளென்சிங், அப்புறம் ஹீலிங், இந்த மாதிரி பல விஷயத்துக்கு யூஸ் பண்ணுவாங்க. அதை கொடுக்குறப்ப கர்த்தர் வேணான்ட்டாரு. ஏன் வேணான்ட்டாரு? எனக்கு வலி முழுவதும் தேவையா? என் பிள்ளைங்களோட வலியை நான் முழுசும் சுமக்கணும். நான் பெயின் கில்லர்லாம் போட்டெல்லாம் அந்த வலி தெரியாமல் இருக்கக்கூடாது, வலி தெரியணுன்றதுக்காக தான் சிலுவையிலே வந்து அதுக்கு தான் நான் பிறந்தேன். சரி, இப்படியெல்லாம் சொல்கிறாருன்னு சொல்லி கசப்பான காடியை கொடுத்தார்கள். இந்த கசப்பான காடி எதுக்கு கொடுத்தார்கள்? ஏன் இந்த கசப்பு அவருக்குள்ளே போக வேண்டும்? நோயின் கசப்பு. எசேக்கியா சொல்ல, கசப்பின் மீது கசப்பு, மனம் கசந்து அழுகிறோம், நோயின் கொடூரம். ஆண்டவரே, மன உத்தமமாய் வாழ்ந்தேன், இப்போது சொத்து எல்லாம் பறி போக போகிறது, அந்நியம் உள்ள வர போகிறான், ஜீவன் போக போகிறது, ஒரு காரியம் முடித்தப்பட இல்லை. அதனால தான் ஏசாயான்னு சொல்றாரு, வீட்டுக்காரத்தை ஒழுங்கு பண்ணணும்னு. ஒன்றும் முடிச்ச மாதிரி இல்லை, அரைக்குறையா இருக்குது எல்லாம். யோபு சொல்றார், கசப்பின் மீது கசப்பு வந்து விட்டது. எசேக்கியாவுக்கு கசப்பு வந்து விட்டது. நோயின் வழியை கடந்து செல்கிற ஒவ்வொரு ஜனங்களுக்கும் கசப்பு கொடுக்குறாங்க. மாத்திரை கசப்பா இருக்குது. கீமோதெரபின்னு கொடுப்பாங்க, ஓரல் கீமோதெரபி கேன்சர் பேஷண்ட்டுக்கு. கசப்பு தாங்க முடியல, கசப்பு கொடுக்குற கீமோதெரபியில் மண்டையில் ஒரு மயிர் இல்லாத போயிடும், எல்லாம் கொட்டி போயிடும், முகரூபம் மாறிவிடும். நான் அப்படிப்பட்ட வியாதிஸ்தர்களுக்காக ஜெபித்திருக்கிறேன். என்ன இப்படி ஆயிட்டீங்க? அவங்க என்னை பார்த்து தான் அழுவாங்க. அது அந்த கோலம் ஒரு மாதிரி இருக்கும், கசப்பு உள்ளே போனதும் ஒரு விகாரமாயிடும் முகம். தேவன் இந்த கசப்பை சுமந்ததுக்கு குடித்ததுக்கான காரணம் என்ன? என்ன புத்தகத்தில் நீங்க வாசித்து பார்த்தால், கணவனுக்கும் மனைவிக்கு ஏற்படுகிற குடும்ப தகராறுகள், சர்ச்சைகள், சந்தேகம், கர்த்தர் புருஷனுடைய இருதயத்தில் வருகிற பொழுது ஆசரிப்பு கூடாரத்துக்கு கொண்டு போகணும். ஆசாரியன் ஆசரிப்பு கூடாரத்தில் இருக்கிற அந்த மண்ணை எடுத்து கலசத்துல போட்டு தண்ணீர் ஊற்றி குடிப்பான். அந்த பெண் குடிக்க வேண்டும். தீட்டுப்பட்டவளாக இருந்தால் வயிறு புடைத்து விடும், பிள்ளைதாச்சியை போல இடும்பு இடுப்பு எலும்பெல்லாம் சூம்பி விடும். குழந்தைலாம் இருக்காது, வயிறு ஒன்று பெருசாகிடும். இப்போ ஜாதிகளுக்குள்ளே இல்லை கண்டுபிடிச்சிடுவாங்க, இல்லை தீட்டு தீட்டுன்னு சொல்லுவாங்க. ஆனால் எந்த தீட்டுக்கும் விலகி இருந்தால் அவளுக்கு ஒன்றும் அது பலிக்காது. அந்த காலத்தினுடைய பிரமாணங்கள் இது. அந்த பிரமாணத்தை உடைக்கிறதுக்கு தான் கர்த்தர் என்ன செய்கிறார்? அந்த கசப்பான காடியை குடித்து குடும்பங்களை கட்டி எழுப்புகிறார்.